இருட்டாகிய மழை இரவு. விளக்குகள் மின்னி அணையும். ஒரு பழைய வீடு. மேல்தள ஜன்னல் திறந்திருக்கிறது. கேமரா மெதுவாக அந்த வீட்டை நோக்கி மூவ் ஆகிறது. காற்றில் பழைய திரை ஆடுகிறது. அருண், வயது லேட் 20s, புகைப்படக் கலைஞர், நகரத்திலிருந்து வந்தவர். திகில் கதைகளெல்லாம் கதைகள்தான்னு நினைச்சேன். ஆனா சில வீட்டுக்கு கதை இல்லாம தானே திகில் இருக்கும். அருண் கேமராவை எடுத்து ஜன்னலை ஜூம் பண்ணி படம் எடுக்கிறார். ஜன்னல் திடீரென சிறிது திறக்கிறது. காற்றின் ஒலி, மரக்கிளை அடிக்கும் சத்தம். அருண் கதவை திறந்து உள்ளே செல்கிறார். ஒலி குறைந்தது. ஃபேன்லைட் ஒலியில் தூசி பறக்கிறது. அவன் புகைப்படம் எடுக்கிறார். பழைய நாற்காலி, சிதைந்த சுவர், ஒரு பெண்ணின் ஓவியம். கண்கள் அவனை பின்தொடர்வது போல. தரைபலகை கிரீக் என ஒலி. அருண் மெதுவாக மேலே செல்கிறார். மூச்சு அடங்காமல். மேலிருந்து ஒரு மெல்லிய பாடல் ஒலி, லாலாபாய் போல. அருண் மெல்ல, யாருங்க மேல? பாடல் திடீரென நின்றுவிடுகிறது. மழை வேகமாகிறது. அருண் கதவின் முன் நிற்கிறார். ஜன்னல் வழியாக ஒலி, திரை ஆடுகிறது. கதவு சத்தம், காற்று வீசும் ஒலி. அருண் ஜன்னலை நோக்கி கேமரா எடுத்து செல்கிறார். ஷட்டர் ஒலி கிளிக். LCD ஸ்கிரீனில் ஒரு பெண் நிமிட நேரம் தோன்றுகிறாள். அவன் தலை உயர்த்தி பார்க்கிறார். யாருமில்லை. அருண், இது எப்படி? காற்று சத்தம், கேமரா கிளிக் ஒலி மீண்டும் மீண்டும். ஜன்னல் திடீரென தானாக மூடுகிறது. ஸ்லாம். அருண் கதவை குலுக்குகிறார். திறக்காது. கேமரா ஸ்கிரீனில் அந்த பெண் மீண்டும் தெரிகிறார். இப்போது அருகில், அவன் பக்கத்தில். அவள் உதட்டில் சிரிப்பு மெதுவாக. அந்த ஜன்னலை மூடாதே. அருண், நீ யார்? குளிர்காற்று பின் வெளிச்சம் மங்குகிறது. அந்த ஜன்னல் உயிரோடு இருக்கு. கிராமத்தினர் வீட்டை நோக்கி நிற்கிறார்கள். தரையில் அருணின் கேமரா கிடக்கிறது.